அனைவருக்கும் வணக்கம். தமிழுக்கு வந்து இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து. அந்த இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கும் தமிழ் எண்கணிதம் உருவாக்கப்பட்டு அதை நவம்பர் முப்பதாம் தேதியிலிருந்து அதை வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். ஆகவே வார்த்தை அடிப்படையில் சொல்லிவிட்டு சொல்லிக் கொண்டு வருகின்ற எண்கணிதத்தை ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒவ்வொரு எண்கள் கொடுக்கப்பட்டு அது உறுதியாக ஆய்வு செய்து இந்த யூடியூப் வீடியோ கால் மூலமாக நான் நவம்பர் முப்பதாம் தேதியிலிருந்து சொல்லிக்கொண்டு வருகின்றேன். வார்த்தைகள். மாரட்டாய். மாரட்டாய்க்கு வந்து ஐந்து எழுத்து, எட்டு எட்டு ரெண்டு மூணு எட்டு இதெல்லாம் கூட்டினாக்கா இருபத்தி ஒம்பது. அதோடைய விதி எண்கிறது ரெண்டு. மாரட்டாய். மாரட்டாய்னா பகையாய். மாரட்டாய்னா அந்த காலத்தை வந்து பகையாய் என்று உறுதி செய்தார்கள், சொல்லப்பட்டு வருகிறது அந்த காலத்திலே. ஆரணம். ஆரணம் என்றால் வேத வாசகம். ஆரணம் என்றால் வேத வாசகம். அந்த ஆரணத்துக்கு வந்து நான்கு எழுத்து, எட்டு மூணு ஆறு ஏழு இதெல்லாம் கூட்டாக இருபத்தி நாலு. அதில் விதி என்கிறது ஆறு. ஆரணம் வேத வாசகம். ஆரணம் என்றால் படைப்பாளிகளையும் குறிக்கும், பிரம்மா விஷ்ணு ருத்ரன் இவர்களையும் குறிக்கும் ஆரணம். ஆரணம் என்றால் வேத வாசகத்தை குறிக்கும். கோத்த. கோத்தவுக்கு வந்து மூன்று எழுத்து, ஆறு நாலு ஏழு இதெல்லாம் கூட்டாக்க பதினேழு. அதோட விதி என்கிறது எட்டு. கோத்த எட்டாவது எண்கிற வருகிறது, எட்டாம் ஸ்தானத்தை கொடுக்கப்பட்டு வருகிறது. கோத்த என்றால் தொடுத்த, கோத்த தொடுத்த என்ற அர்த்தமாகிறது. வைகள். வைகள் என்றால் நாள்தோறும் குறிப்பிடுகிறது. வைகள் மூன்று எழுத்து, ஒம்பது ஒன்று ஒன்று இதெல்லாம் கூட்டாக்கா பதினொன்று. அதோடைய விதி என்கிறது ரெண்டு. வைகள் நாள்தோறும். வைகள் வந்து ரெண்டாம் இடத்தை குறிக்கிறது. வைகள் நாள்தோறும். கடிப்பிகு. கடிப்பிகு ஐந்தெழுத்து, ஒன்று ஆறு ஆறு ஒன்று மூணு இதெல்லாம் கூட்டாக்கா பதினேழு. அதோட விதி என்கிறது எட்டு. கடிப்பிகு. கடிப்பிகு என்றால் உரத்த குரல்.
கடிப்பிகுக்கு வந்து விதியின் ஏ எட்டை குறிக்கிறது. எட்டாம் இடத்தை, எட்டாம் ஸ்தானத்தை குறிக்கிறது, ஆயுள் ஸ்தானத்தை குறிக்கிறது. கடிப்பிகு உரத்த குரல். நான் கூட உரைக்க பேசினால் நன்றாகத்தான் இருக்கும். இந்த யூடியூப் வீடியோ கால் மூலமாக நான் பேசப்படுவது பொறுமையாகவே சொல்லிக்கொண்டு வருகிறேன். அதனால் குரல் வந்து ஒரு வித்தியாசமாக தான் இருக்கும். நான் உரைத்த குரலாக பேசினால் ரொம்ப ஆவேசமாகவும் இருக்கும். ஆனால் கடிப்பிகு உரத்த குரல், உரைத்த குரல் என்று அர்த்தமாகிறது. புகை, புகை வாசனை புகை. புகைக்கு வந்து இரண்டு எழுத்து, ரெண்டு அஞ்சு இதெல்லாம் கூட்டினாக்கா ஏழு. புகை வாசனை புகை. புகை புகையிலே பல விதம் இருக்குது. புகை குப்பையை கொளுத்தினா குப்பை வாசனை அடிக்கும், துணியை கொளுத்தினா துணி வாசனை அடிக்கும். அதனால் சில கொள்ளக்காட்டு கருப்பஞ்சர்களை கொளுத்தினா அது ஒரு வாசனையாக தான் இருக்கும். புகை பலவிதம் பலவிதம். புகை வாசனை புகை. நிலக்கரி புகை அது வேறு ஒரு விதமாக இருக்கும். வெடி வெடித்தா அந்த வெடியோட புகை அது ஒரு வாசனையாக இருக்கும். மண் காற்றுகள் மூலமாக மண் வீசப்பட்டால் அது ஒரு புகையாக மண் வாசனை அடிக்கும். இப்படி பலவிதமான ஒரு வாசனைக்கு தான் புகை என்று சொல்லப்படுகிறது. புகை என்றால் வாசனை புகை. ஊர் அரவம், ஆறு எழுத்து ஊர் அரவம். ஊர் அரவம் என்றால் பரவிய செய்தி. ஊர் அரவம் என்ன அரவமாக இருக்கு? அல்ல அந்த காலத்தில் சொல்லப்பட்டது தான். என்ன அந்த வீட்டில் அரவமாக இருக்கு, என்ன கூச்ச குழப்பமாக இருக்கு, ஆமாம் அப்படியே அரவம் சத்தமாக தான் இருக்கே அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு தான் ஊர் அரவம், பரவிய செய்தி. ஊர் அரவத்துக்கு வந்து ஆறு எழுத்து. ஒன்று ஒம்பது ஒன்று மூணு எட்டு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா இருபத்தி ஆறு. அதோட விதிங்கிறது எட்டு. ஊர் அரவம் பரவிய செய்தி குறிப்பிடுகிறது. ஊர் அரவம் என்றால் பரவிய செய்தி. கன்னி, கன்னி மூன்று எழுத்து ஒன்று மூணு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினொன்று. அதில் விதி என்கிறது இரண்டு. கன்னி, கன்னி மலர் கொத்து, மலர் கொத்து குறிக்கிறது. கன்னி என்றால் மலர் கொத்து குறிக்கிறது, மலர் கொத்துவை குறிக்கிறது. கன்னி என்றால் மலர் கொத்து. மலர் கொத்துனா எல்லாமே மலர் கொத்தாயிடாது ஏன்னா, ஆனால் மலர் கொத்துங்கிறது கொத்தாக இருக்கக்கூடிய ஒரு மலர்களையே மலர் கொத்து. ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம மலர் கொத்தாகவும் ஆக்கலாம். அதான் மலர் கொத்து.
அதனால் வந்து மா கன்னி என்றால் மலர் கொத்து என்று அர்த்தமாகிறது. ஏதிலார், ஏதிலாருக்கு வந்து நான்கு எழுத்து. ஏதிலார் ரெண்டு எட்டு ரெண்டு ஒம்பது அதெல்லாம் கூட்டினா இருபத்தி ஒன்று. அதில் விதி என்கிறது மூன்று. ஏதிலார், ஏதிலார்ங்கிறது மூன்றாம் இடத்தை குறிக்கிறது. ஒரு பெண்ணோட ஜாதகத்துக்கு மூன்றாம் இடத்தை செவ்வாய் இருந்தால் சகோதர தோஷம். அதாவது மூன்றாம் இடத்துல வந்து சந்திரனோ சுக்கிரனோ புதனோ இப்படிப்பட்ட கிரகங்கள் இருந்தால் மூன்றாம் இடத்துல சகோதர உடன் பிறப்பார்கள். ஆனால் ஒரு ஆணோட ஜாதகத்திலிருந்து மூன்றாம் இடத்தில் ஆண் கிரகங்கள் இருந்தால் உடன் சகோதர பிறக்கும். இப்படி ஒரு கணக்கெல்லாம் உண்டு. ஆனால் அது வந்து பிரித்து சோதிடத்திலிருந்து சொல்லப்பட்டது இல்லை. ஆணுக்கும் பெண்ணுக்கும் தனித்தனி பாவ பலன்களை குறிக்கிறது என்பதை யாரும் அறிந்ததில்லை. அந்த மாதிரி புக்கும் எழுதப்பட்டதில்லை. மூன்றாம் இடத்தில் பாவக்கிறத சகோதர சொல்கிறோம், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி விடுவாங்க. அதான் ஏதிலா மூன்றாம் இடத்தை குறிக்கிறது. ஏதிலா என்றால் அயலார் என்ற வார்த்தையை குறிக்கிறது. ஏதிலார் அயலார் என்ற வார்த்தையை குறிக்கிறது. மூன்றாம் இடம் வந்து அயலாரை குறிக்கும். ஏதிலார் அயலாரை குறிக்கிறது. ஏஞ்சலார், ஏஞ்சலாருக்கு வந்து ஐந்து எழுத்து. நாலு ஒன்று மூணு ரெண்டு ஒம்பது இதெல்லாம் கூட்டினாக்கா பத்தொம்போது. அதனுடைய விதி என்கிறது ஒன்று. ஏஞ்சலார், ஏஞ்சலார் என்றால் வேற்றார் என்று அர்த்தமாகிறது. வேற்றார், வேற்று கிரகவாசின்னு வச்சுக்கலாம். வெளியூர் வந்து உள்ளூருக்கு வந்து அவனையும் வேற்றார்னு வச்சுக்கலாம். அதான் ஏஞ்சலார் என்றால் வேற்றார் என்று அர்த்தமாகிறது. முகில், முகிலுக்கு வந்து மூன்று எழுத்து. மூணு ரெண்டு அஞ்சு ஒன்று இதெல்லாம் கூட்டினாக்கா ஆறு. அதனுடைய விதி என்கிறது ஆறு தான். முகில், முகிலுக்கு வந்து ஆறு. முகில் என்றால் மேகத்தை குறிக்கிறது. முகில் என்றால் மேகத்தை குறிக்கிறது. அது சில பேர் வந்து மூங்கிலின்னு சொல்லுவாங்க. ஆனாலும் முகில் என்றால் மேகத்தை குறிக்கிறது. அது பல விதமான அர்த்தங்கள் இருக்குது, வேதிலாம் இருக்குது. இது முகிலுக்கு, முகிலுக்கு வந்து மூன்று எழுத்து. முகில் என்றால் மேகத்தை குறிக்கிறது. சேநிலம், சேநிலம் என்று நாலு எழுத்து. சேநிலத்துக்கு நாலு ஏழு நாலு ஏழு இதெல்லாம் குறி கூட்டினாக இருபத்தி ரெண்டு. அது விதிங்கிறது நாலு. சேநிலம் பூமியை குறிக்கிறது. சேநிலம் என்றால் பூமியை குறிக்கிறது. இணைதல், இணைதலுக்கு வந்து நான்கு எழுத்து. ரெண்டு நாலு ஏழு ஒன்று எல்லாம் கூட்டாக பதினாலு. அதில் விதி என்கிறது ஐந்து. இணைதல் வருந்தல், வருந்தல், இணைதல்னா வருந்தல், வருந்தல் கூடியது.
அடுத்தது ஒன்று அவலத்துக்கு வந்து நாலு எழுத்து ஒன்று அஞ்சு நாலு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினேழு. அதோடைய விதி என்கிறது எட்டு. அவலம் துன்பம், எட்டாம் இடம் வந்து நீசத்தை குறிக்கிறது. அதுபோல் அவலம் என்ற சொல் எட்டாம் இடத்தை குறிக்கிறது. அவலம் துன்பம், எட் அவலம் என்ற துன்பத்தை குறிக்கிறது. மண் பதை, மண் பதை என்றால் உலகம். மண் பதைக்கு நாலு எழுத்து ஒன்று ஆறு ஒம்பது ரெண்டு இதெல்லாம் கூட்டாக்கா பதினெட்டு. அது விதி என்கிறது ஒன்பது. மண் பதை என்றால் உலகம். சரிங்க. அடுத்ததாக நான் வந்து இது இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து தமிழுக்கு அதுக்குரிய எண்கணிதம் தனிப்பட்ட தனித்தனி தனி எண்கணிதமாக கொடுக்கப்பட்டு அதை வார்த்தை அடிப்படை நான் உறுதி செய்து சொல்லிக்கொண்டு வருகின்றேன். நவம்பர் முப்பதாம் தேதியிலிருந்து ரெகுலராக சொல்லிக்கொண்டு வருகின்றேன். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர் எண்கணித வள்ளுவர். நன்றி, வணக்கம்.